அனைவருக்கும் வணக்கம். தோல்வியில் தொலைவதை நிறுத்துங்கள். தோல்வி என்பது இயல்பானது, வெற்றியை நோக்கிய பாதை. தோல்வியும் வெற்றியும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போன்றது. தோல்விகளை சந்திக்காத வெற்றியாளர்கள் இருக்கவே முடியாது. வெற்றி என்பது தோல்வியின் எல்லை. தோல்வியை சந்திக்காமல் எந்த வரலாறும் இல்லை. துவண்டு விடாதே, ஓடிக்கொண்டே இரு. உறுதியோடு இருக்கும் ஒரு மனிதனுக்கு தோல்வி என்பதே கிடையாது. நீங்கள் விரும்புவதை உருவாக்குவதில் உறுதியுடன் இருங்கள். தொடர் தோல்வியால் உன் வாழ்க்கையை காலம் புதைக்கும். தளர்ந்து விடாதே. மண்ணில் புதைத்த பிறகே மரமாகிறது சிறு விதை கூட என்பதை மறந்து விடாதே. நாம் பயணம் செய்யும் சாலைகளில் வேகத் தடைகளை வைப்பது உங்கள் பயணத்தை தாமதப்படுத்த அல்ல, நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு பாதுகாப்பாக சென்று சேர்வதற்காக மட்டுமே. அதுபோல தொடர்ந்து முயற்சி செய்பவருக்கு தோல்வி என்பது ஒரு ஆரம்ப நிலை தடுமாற்றமே தவிர அவர் மீண்டும் வெற்றி பெற விடாமல் தடுக்கின்ற தடையல்ல. வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வி முயற்சியை நிறுத்துவது மட்டுமே. பெரிதாக தோல்வியடைய துணிந்தவர்களால் மட்டுமே எப்போதும் பெரிதாக சாதிக்க முடியும். தோல்விக்கு பயந்தால் நீங்கள் வெகு தூரம் செல்ல மாட்டீர்கள். ஒவ்வொரு தோல்வியிலும் வெற்றிக்கான விதைகள் உள்ளன. முயற்சி செய்து கொண்டே இருப்பவருக்கு தோல்வி ஒரு முடிவல்ல. மறுபடியும் முயற்சி செய்யாமல் நிறுத்தி விடுவதுதான் தோல்வி. தோல்விகளில் துவண்டு போனால் தொலைந்து போவோம். தோல்வி குறித்து தெளிவாக சிந்தித்து செயல்பட்டால் நாம் தேடுவதை நிச்சயம் அடைய முடியும். நாம் பலருடைய வெற்றி கதைகளை கேட்கிறோம், படிக்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் அந்த வெற்றியை அடைய அவர்கள் கொடுத்த விலை என்னவென்று நமக்கு தெரிவதில்லை. நீங்கள் வெற்றி பெற்றவர்களின் சரித்திரங்களை படிக்காதீர்கள். அதிலிருந்து வெறும் தகவல்களைத்தான் பெற முடியும். தோல்வி அடைந்தவர்களின் சரித்திரங்களை படியுங்கள். அதிலிருந்து தான் வெற்றிக்கான வழி கிடைக்கும். வெற்றிகளில் சிலவற்றை பெற்றுக்கொள்ளலாம், தோல்விகளில் பலவற்றை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தோல்வி குறித்த பயத்தில் முயற்சி செய்யாமல் இருப்பதோ எதையுமே எப்போதுமே நமக்கு தருவதில்லை. வெற்றி என்பது ஒரே நாளில் வந்துவிடாது. கடின உழைப்பு, பொறுமை, நிலைத்தன்மை தேவை. தோல்விகளில் துவண்டு விடாமல் தொடர்ந்து முன்னேறுங்கள். வெற்றியை விரைவில் எட்டலாம். நன்றி, வணக்கம்.